ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடியேன் லக்ஷ்மி நரசிம்மன் ஜோதிடர், திருநெல்வேலியிலேருந்து. ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. நமக்கு கொஞ்சம் கலக்கமாக இருக்கும். அப்படிலாம் பயப்பட வேண்டாம். இது ரெண்டு விதமாக இருக்கும், கால சர்ப்ப தோஷம், கால அமிர்த யோகம்னு. ராகு கேதுக்குள்ளே எல்லாம் அடங்கினா கால சர்ப்பதோஷம், கேது ராகுக்குள்ளே எல்லாம் அடங்கினா கால அமிர்த யோகம். ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும். உதாரணமாக மேஷத்தில் ராகு, துலாத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழு கிரகமும் லக்னமும் மீனத்திலேருந்து விருச்சகத்துக்குள்ளே இருந்தால் அது சர்வதோஷம். ரிஷபத்திலேருந்து கன்னிக்குள்ளே இருந்தால் அது அமிர்த யோகம். இது பன்னெண்டு விதம் ஆகும். இதை பற்றின ஒரு விரிவான வீடியோவை பின்னால் பார்க்கலாம். பட் தோஷம் இப்படி இருந்தாலே தோஷம்னு அர்த்தமாகாது. அதுக்கு ப பலவித காரணங்கள் இருக்கலாம், பின்னால் சொல்கிறேன். நாராயணா. ஹரி ஓம் தத் சத்.